சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட இன்ன இன்ன தூரத்தில் இருந்தே தவிர நுகர முடியாது. காசியாத்தின் ஆரியாத், ஆடை அணிந்திருப்பாள், நிர்வாணமாக இருப்பாள். என்ன விளக்கம் உலமாக்கள் சொல்லுகிறார்கள்? எந்த பெண்ணுடைய ஆடை மெல்லியதாக இருக்கிறதோ, எந்த பெண்ணுடைய ஆடை இறுக்கமானதாக இருக்கிறதோ, எந்த பெண்ணுடைய ஆடை அலங்காரங்களை அழகுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதோ, இந்த ஆடை ஹிஜாபாக இருந்தாலும் இந்த மூன்று தன்மைகள் இருந்தால், மெல்லியதாக, இறுக்கமானதாக, அலங்காரமானதாக, இயற்கையான உடல் அமைப்பை அலங்கரிக்கக்கூடிய அலங்காரங்கள் அனைத்தையும் மறைக்கக்கூடிய ஹிஜாப் மெல்லியதாக, இறுக்கமானதாக, அழகை வெளிப்படுத்தக்கூடியதாக, பிறரை தன் பக்கம் ஈர்க்கக்கூடியதாக இருந்தால் இந்த பெண்களும் நரகத்திலே இருப்பார்கள்.